வணக்கம். Alpha mind power channel உங்களை வரவேற்கிறது. மன்னித்து விடு, மறந்து விடு, ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட் அப்படிங்கிறத நம்ம பல முறை கேட்டிருக்கோம். இப்போ யாராவது ஒரு விஷயம் சொல்லும்போது இந்த மாதிரி நடந்தது, என்னால் அவங்கள மன்னிக்கவே முடியல, அதை மறக்கவே முடியல அப்படின்னு ஒரு பெரிய மன உளைச்சலோட சொல்லும்போது ஜென்ரலாக நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் மறந்துரு, ஃபர்கிவ் பண்ணிடு, மன்னிச்சிரு, மறந்துரு அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மன்னிப்பதுங்கிறதே ரொம்ப பெரிய வார்த்தை. ஏன்னா ஒருத்தரை நம்ம மன்னிக்கணும்னா அந்த அளவுக்கு நம்மிடம் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒரு உயர்வான நிலையில நாம் இருந்தால் அதை நம்ம யோசிக்கலாம். அந்த நிலையில நம்ம எல்லாரும் இருக்கோமான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் என்ன பண்ணலான்னா, ஒரு தவறு ஒருத்தர் பண்ணியிருக்காங்கன்னா திரும்ப திரும்ப தவறு செய்வாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஒரு சில நேரங்களில் நாம் கூட சில சமயம் நம்மை அறியாமல் சில தவறுகள் செய்வது உண்டு. அந்த மாதிரி இருந்ததுன்னா அறியாமல்னு மட்டும் இல்லை, சில நேரங்களில் ஒரு நம்ம பண்ணுறது மற்றவங்களுக்கு பிடிக்காது, அல்லது அவங்க பண்ணுறது நமக்கு பிடிக்காம இருக்கலாம். அப்போ அங்கே மன்னிப்புங்கிற வார்த்தை வராது. அவங்க செய்யறத ஓகே, அவங்களுக்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்வதை அக்செப்ட் பண்ணுறதுங்கிறது தான் பொருத்தமாக இருக்கும்னு எனக்கு தோணும். இப்போ இதில் எதுக்காக நம்ம மன்னிப்பதுங்கிற வார்த்தையே நம்ம வச்சுப்போம். ஏன்னா நிறைய பேர் பயன்படுத்துவது அந்த வார்த்தை தான். ஸோ நம்ம எதுக்காக மன்னிக்கணும்? ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒருத்தர் செஞ்சது நமக்கு பிடிக்கல, நம்மளால ஏற்றுக்கொள்ள கூட முடியல அப்படின்னு சில பேர் சொல்றது உண்டு. I cannot accept at all அப்படிம்பாங்க. அப்போ நம்ம ஏன் மன்னிக்கணும்? மன்னிப்பது அவசியமா? ஏன்னா இது நிறைய கவுன்சிலிங் செஷன்ஸில் நான் பார்க்குறேன். நிறைய பேருடைய பிரச்சனை, அவங்கள சேர்ந்தவங்க, குடும்பத்தினர், நண்பர் யாராவது ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த செயல் இவங்களுக்கு பிடிக்காது, ஏற்றுக்கொள்ள முடியாது, அவங்கள மன்னிக்கவும் முடியாது. இப்படி ஒரு பெரிய துன்பத்தில் அவங்களுடைய எஞ்சிய வாழ்க்கை முழுக்க அந்த துன்பத்தோடையே போயிட்டு இருக்கும். அப்போ நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, எவ்வளோ நாளாச்சு, அதை மறந்துருங்களேன், மன்னிச்சிருங்க, போட்டோம் அப்படின்னா என்னால் அதை விட முடியல அப்படிம்பாங்க. அதுதான் அங்கே பிரச்சனை. அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு எதுக்காக மன்னிக்கணும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு மனிதர் கவுன்சிலிங்காக பேசிகிட்டு இருக்கும்போது அவருக்கு 50 வயசுக்கு மேலே ஆச்சு. அவருடைய மகள் ஒரு வருடம் முன்னாடி அவங்களுக்கு ஒரே பொண்ணு, அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. எப்படின்னா, அந்த பெண் அவங்க வேலை செஞ்ச இடத்துல அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பையனை கண்டிப்பாக அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் நல்ல வசதியான வீட்டில் இருக்கிறவங்க, நல்ல பையன், நல்ல குணம், நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் இவங்களுக்கு அந்த ஜாதியில் கொஞ்சம் பிரச்சனை, இவங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவங்க இல்லை அவங்க. அதனால் இவங்களால ஏற்றுக்கவே முடியல. நான் எப்படி எல்லாருக்கும் சொல்கிறது, என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு இவர் ரொம்ப கோவப்பட்டு பேசியும் அந்த பெண் பிடிவாதமாக இருந்திருக்காங்க. பல விதமாக சொல்லி கடைசியில் வேற வழி இல்லாமல் ஒரே பெண்ணு, செல்ல பெண்ணு, அதனால ஒத்துக்கிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது.
ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு வருஷமா என் மனசுல நான் அப்படியே புழுங்கிக்கிட்டு இருக்கேன், இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாளே, இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாளே. நான் கேட்டேன், அவங்க நல்லா இருக்காங்களா, சந்தோஷமா? எல்லாம் நல்லா இருக்கா, நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா தான் இருக்காங்க, வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் இந்த மாதிரி பண்ணிட்டாளேன்னு என்னால் அதை வந்து மறக்கவே முடியல, எனக்கு முள்ளு குத்துற மாதிரி இருக்கு மனசுல அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அதை மன்னிச்சிருங்க, அது ஒரு தவறு, என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறு இல்லை. நம்மெல்லாம் பார்த்தோன்னா அது ஒரு ப்ராடர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய தவறு கிடையவே கிடையாது, தவறே கிடையாது. நல்ல விஷயம், பிடிச்சவங்கள, அதுவும் ஒரு நல்ல உத்தியோகத்தில் நல்ல பேக்ரவுண்டோட பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் இருக்கிற ஒரு பையனை தான் அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அது கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லை. இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்த்து வச்சு அவங்க கல்யாணம் பண்ணி அது சரியாக வருமானே தெரியாத போது அவங்களா பிடிச்சு தேர்ந்தெடுக்கும் போது எவ்வளவோ மேலுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் சொன்னாலும் அவர் என்ன சொல்ற, இல்லைங்க எங்கள் சமூகத்தில் இருந்தால் பரவாயில்ல, இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு அவர் உண்மையாகவே அதை வெம்பி போய் மனசு ஒரு புண்பட்ட மனசோட பேசுகிறார். அப்போ அவருக்கு வந்து நான் என்ன புரிய வச்சேன்னா, இப்போது கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அந்த பெண்ணும் அந்த மணமகனோட அவங்க வீட்டில் போய் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் இவர் சொல்கிறார், அவங்களும் வராங்க போகிறாங்க, நாங்களும் போகிறோம் வரோம், அதெல்லாம் எனக்கு எதுவுமே பிரச்சனை, எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, எனக்கு தான் மனசு வலிக்குதுங்கிறார். அப்போ நான் சொன்னேன், அதை நீங்கள் வந்து மன்னிக்கிறதுக்கு அங்கே எதுவும் இல்லை, இருந்தாலும் மன்னித்து மறந்து விடுங்கள், விட்டுடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க எனக்கு வந்து அப்படியே அதை விடவே முடியல, எனக்கு அவ்வளோ நினச்சா சில சமயம் கோபம் வருது, இப்படியா இந்த பொண்ணை வளர்த்தோன்னு தோணுது. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இது எதுக்காக நீங்கள் விடணும், எதுக்காக நீங்கள் மறக்கணும், எதுக்காக ஏற்றுக்கொள்ளணும், மன்னிப்பதுங்கிறதும் சேர்த்துப்போம். எதுக்காக மன்னிக்கணும் அப்படின்னா, இப்போ உங்கள் பொண்ணு சந்தோஷமா இருக்காங்கன்னா ஆமாம், உங்கள் மனைவி சந்தோஷமா இருக்காங்களா ஆமாம், மருமகன் சந்தோஷமா இருக்காரா ஆமாம், எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க, நீங்கள் மட்டும்தானே இப்படி கஷ்டப்படுறீங்க, உங்கள் மன நிம்மதி என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, ஐயோ மன நிம்மதியே இல்லைங்க அப்படிங்கிறார். உங்களோட மன நிம்மதிக்காக நீங்கள் இதை வந்து கம்ப்ளீட்டாக சரி, ஏதோ நல்ல முடிவாக தானே பண்ணியிருக்கா, நல்லா தானே வாழுறா, பரவாயில்ல நல்லபடியாக இருக்கட்டும்னு வாழ்த்துங்க. நீங்கள் இப்படி மனம் புழுங்கிக்கிட்டு இருந்தால் அவங்க எப்படி நல்லா இருக்க முடியும்? நல்லா வாழ்த்துங்க, நல்லபடியாக குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக அவங்க வாழ்க்கை நல்ல முன்னுக்கு வந்து நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் அவருக்கு புரிஞ்சது, நமது எண்ணங்கள் வந்து நம்ம பெண்ணையே பாதிக்க கூட முடியும். ஏன்னா மனசுக்குள்ள கோபம் இந்த மாதிரி ஒரு புழுக்கம் வந்தா நிச்சயமாக அது நல்ல எண்ணங்களா இருக்காது இல்லை. அதே மாதிரி இன்னொருத்தர் நண்பர் தன்னிடம் பணம் வாங்கிட்டு போயிட்டு கண்டிப்பா கொடுத்துடுறேன்னு சொல்லி வாங்கிட்டு போனார். கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய் அவர் சொல்றாரு. நான் ரொம்ப சேர்த்து வச்சிருந்த பணத்தை தான் கொடுத்தேன் அவரோட அவசரத்துக்கு. அதோட ஆனால் அப்படியே அவர் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, வேற ஊருக்கு போயிட்டாரு. ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறார், என்னால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சப்ப என்ன சொல்றாருன்னா, இல்லை இங்கே பல விதத்தில் பல பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன், நான் கண்டிப்பாக உனக்கு நான் கொடுத்துருவேன், கொடுக்காம இருக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் என்னால் அதை வந்து ஒரு ஈஸியாக எடுத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, கொடுத்துடுறேன்னு சொல்கிறாரு, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, 6 மாதம் ஆச்சுங்கிறீங்க, 6 மாதம்தான், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கொடுக்குறேன்னு சொல்கிறவரு கண்டிப்பாக கொடுப்பாரு, அதுக்குள்ளே அது ஏன் நீங்கள் மனசில் இவ்வளோ கோபமாக வச்சுக்கிறீங்க, விட்டுடுங்களேன் அப்படிங்கும்போது என்னால் விட முடியல, நான் நம்பி தானே கொடுத்தேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த வாங்கின நண்பர் வந்து ஹாப்பியாக அவர் பாட்டுக்கு அவர் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, டிரான்ஸ்ஃபர் கிடச்சிது, ப்ரொமோஷன் கிடச்சிது, போயிருக்காரு, அங்கே அவர் வீடு செட்டப் பண்ணுறது பலவித பிரச்சனைகள்ல இருக்கார், கொடுத்துடுறேன்னு சொல்லியிருக்காரு, கொடுப்பார். பட் கஷ்டப்படுறது இவர் தான். அப்போ அவருக்கும் இவருக்கும் நான் அதை தான் புரிய வச்சேன். இப்போ அவர் வந்து மன ரீதியாக வருத்தப்படுறாரா இல்லையாங்கிறதெல்லாம் வருத்தப்படுற மாதிரி தெரியல, நீங்கள் தானே கஷ்டப்படுறீங்க, அதனால் அதை விட்டுட்டு சரி இந்த நண்பர் இப்படி பண்ணிட்டார், ஆனால் கொடுத்துடுறேன்னு இருக்கார், நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலான்னா மைண்டை கொஞ்சம் ஈஸியாக்கிட்டிங்கன்னா உங்களால் நிம்மதியாக வாழ முடியும். உங்கள் மன நிம்மதியை நீங்கள் மறுபடியும் மீட்கலாமேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் யோசிக்கவே ஆரம்பித்தார். அது மாதிரி இன்னும் ஒரு உதாரணம், இதுதான் நிறைய ஃபேமிலிஸில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு பெண் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு 30-32 வயசு, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, ஒரு சின்ன குழந்தை இருக்குது, கணவர் ரொம்ப நல்லவர், நல்ல உத்தியோகத்தில் இருக்கார், இவங்களும் வேலைக்கு போகிறாங்க, எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, ஒன்றும் கம்ப்ளைண்ட் சொல்கிற மாதிரி இல்லை. என்னன்னா இவங்க பிரசவத்துக்கு போயிருந்த நேரத்தில் அவருக்கு வந்து இவங்க போனது என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் இவங்களுக்கு உடல் நலம் தேர்றதுக்கு டைம் ஆனதுனால ஒரு 5 மாதம் 6 மாதம் போல் இவங்க அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த கேப்பில் இவர் தனியாக தான் இருந்திருக்காரு, ஏன்னா இவங்க தனி குடித்தனமாக தான் இருந்தாங்க. அந்த சமயத்தில் அலுவலகத்தில் ஏதோ ஒரு பெண்ணோட ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கு அவருக்கு. இவங்க பிரசவம் இதெல்லாம் முடிஞ்சு இங்கே வந்த பிறகு கொஞ்ச நாள்லயே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி கேட்ட உடனே அவருமே வந்து அதை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டு சாரி சொல்லி, இல்லை இல்லை நான் அது ஏதோ நீயும் இல்லை, நான் தனியாக இருந்ததுனால ஏதோ ஒரு என்ன அறியாமல் ஏதோ அந்த மாதிரி ஆயிடுச்சு, இனிமே அப்படி ஆகவே ஆகாது, எனக்கு உள்ளபடியே உனக்கு துரோகம் பண்ணணும், இப்படி இன்னொரு பெண்ணோட பேசணும்லாம் எனக்கு விருப்பமே கிடையாதுன்னு ரொம்ப உருக்கமாக சொல்லி கம்ப்ளீட்டாக அதை மறந்துடு, நம்ம சந்தோஷமாக முன்ன மாதிரி இருப்போம்னு சொல்லி அதே மாதிரி அவர் நார்மலாக இருக்கார். அவர் அந்த பழக்கம்லாம் எதுவுமே இல்லை. இவங்களும் சொல்கிறாங்க, எனக்கே தெரியுது அந்த அஃபேர்லாம் அவர் எதுவும் கண்டினியூ பண்ணலைங்கிறது தெரியுது, ஆனால் என்னால் அவரை மன்னிக்க முடியல, என்னால் அதை ஏற்றுக்க முடியல, என்னால் பழைய மாதிரி இருக்க முடியலன்னு சொன்னாங்க. அப்போ நான் மறுபடியும் சொன்னது என்னென்னா, அவர் எல்லாமே சொல்லி உங்ககிட்ட எல்லாம் அக்செப்ட் பண்ணி அவர் வந்து சாரியும் சொல்லியிருக்காரு, இதுக்கு மேலே அது நடக்காதுன்னு சொல்லியிருக்காரு, நீங்களும் சொல்கிறீங்க இப்போ அது கண்டினியூ ஆகலை, அந்த பெண்ணே கூட வேற டீமுக்கு போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, இவருக்கு தொடர்பு இல்லை. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் எல்லாமே கிளியர் ஆன மாதிரி தான். பட் நீங்கள் அந்த பழசை நினச்சிக்கிட்டு அதை மனசுலேயே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உறவு எவ்வளோ பாதிக்கப்படுது. உங்கள் கணவர் வந்து எப்படி இருக்காருன்னு கேட்டால் அவர் வந்து அதெல்லாம் அப்படியே மறந்துட்டார். அவர் எப்பவும் போல நார்மலாக நல்லா குழந்தையோட ஹாப்பியாக இருக்காரு, அவர் பாட்டுக்கு போறாரு வராரு, ஒன்றும் அவர் அதை சிந்திக்கிற மாதிரியே தெரியல, நான் மட்டும்தான் அதை நினச்சிட்டு இருக்கேன்னாங்க.
அப்புறம் தான் சொன்னேன், நல்லா இருக்கிற வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. உங்கள் மன நிம்மதியை இழந்துட்டீங்க நீங்கள். எதனாலன்னா அந்த பழசையை நினச்சிட்டு இருக்கிறதுனால. தயவு செஞ்சு அதை விட்டுடுங்க. மன்னிக்கணும்னு அந்த வார்த்தையை தான் நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சா அவரை மன்னிச்சிடுங்க. ஆனால் மறந்துடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சரி, இதெல்லாம் நடந்தது ஓகே, ஆனால் அவர் இன்னைக்கு வந்து நம்மளோட நெருக்கமாக தான் இருக்காரு, உண்மையாக தான் இருக்காரு. இந்த உறவை நாம் சிதைச்சிடாம அழகாக கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடியும்னு சொல்லி தான் புரிய வச்சேன். அந்த மாதிரி மன்னிப்பதுங்கிற மிகப்பெரிய வார்த்தை கூட பயன்படுத்த வேண்டாம். மற்றவர்கள் ஒரு சின்ன தவறு செய்யும்போது அதை வந்து தவறு செய்து விட்டார்கள், இனிமே செய்ய மாட்டாங்கன்னு அவங்க சொல்லும்போது நம்ம அதை ஏற்றுக்கொண்டு நம்ம நிம்மதியை காப்பாற்றிக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால மன்னிப்பது மறப்பது என்பது மற்றவர்களுக்காக இல்லை, நமக்காக தான்.